அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆண்கள் பெண்கள் இருவரும் ஏத்திகாஃப் இருப்பதின் சரியான வழிமுறை என்ன, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், ஏத்திகாஃப் இருக்கும் பெண்களுக்கு மாத விலக்கு ஏற்பட்டால் ஏத்திகாஃப் முறிந்து விடுமா, இந்த உண்மைகளை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். ஏத்திகாஃப் என்றால் என்ன? ஏத்திகாஃப் என்பது அல்லாஹ்வின் திருப்திக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தங்கி இருத்தல். ஒரு குறிப்பிட்ட இடம் என்பது மஸ்ஜிதில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுப்பதாகும். அன்பானவர்களே, நாம் அனைவருக்கும் தெரியும், ரமலானில் பரக்கத்திற்கு குறைவே இருக்காது. அதனுடைய ஒவ்வொரு கணமும் பரக்கத் நிறைந்து கிடக்கின்றது. அதே போல் ரஹமத்தும் நிறைந்து கிடக்கின்றது. இது எல்லாவற்றையும் விட இந்த மாதத்தில் லைலத்துல் கத்ர் இரவு மிகவும் சிறப்பு அம்சம் கொண்டுள்ளது. இதை அடைவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு மாதமும் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். ரமலானில் கடைசி பத்தில் ஏத்திகாஃப் இருப்பது சுன்னத்தாகும். இந்த சுன்னத்தை நிலைநாட்ட உம்மஹாதல் முஹ்மினீன் என்று அழைக்கப்படும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களும் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். எப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் கடைசி பத்தில் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அவர்களின் மனைவியும் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். அதனால் யாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு வைத்துள்ளார்களோ அவர்கள் தன் வாழ்வில் ஒரு முறையாவது ஏத்திகாஃப் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏத்திகாஃப் எப்படிப்பட்ட சுன்னத் என்றால், ஒரு அடியான் தன்னை முழுமையாக அல்லாஹ்விடம் அர்ப்பணித்துவிட்டு உலக வாழ்வில் நன்மை தரக்கூடிய செயல்களை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் திருப்தியை அடைவதற்காக முழுமையான இபாதத்தில் ஈடுபட்டு உலகத்தை விட்டு தூரமாகவும் அல்லாஹ்விற்கு நெருக்கமாகவும் ஆகின்றான். ஏத்திகாஃப் எங்கு இருக்க வேண்டும் என்றால் எங்கு கூட்டுத் தொழுகை நடைபெறுகின்றதோ அங்குதான் இருக்க வேண்டும். ஆண்கள் பள்ளிவாசலில் தான் இருக்க வேண்டும் என்பதில் மார்க்க அறிஞர்களுக்கு இடையில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் பெண்கள் எங்கு இருக்க வேண்டும் என்பதற்கு மார்க்க அறிஞர்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள் உள்ளன. ஆனால் ஆண்கள் பெண்கள் இருவருமே பள்ளிவாசலில் தான் ஏத்திகாஃப் இருக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் ஏத்திகாஃப் இருப்பார்கள். சுபுஹ் தொழுததும் ஏத்திகாஃப் இருக்கும் இடத்திற்கு சென்று விடுவார்கள். அவர்களிடம் ஏத்திகாஃப் இருப்பதற்கு நான் அனுமதி கேட்டேன், எனக்கு அனுமதி கொடுத்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஏத்திகாஃபின் மகத்துவத்தை பற்றி ஹதீஸில் வருவது என்னவென்றால், யார் முழுமையான ஈமானுடன் நன்மையை அடைவதற்கு ஈத்திகாஃப் இருப்பாரோ அவருடைய முந்தைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றது.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், எவர் மஸ்ஜிதில் ரமலானில் கடைசி பத்தில் ஏத்திகாஃப் இருக்கிறாரோ அவர் இரண்டு உம்ரா மற்றும் ஹஜ் செய்த நன்மையை அடைகிறார். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தரணும் இன்ஷா அல்லாஹ். பெண்கள் வீட்டில் ஏத்திகாஃப் இருக்கலாமா என்று கேட்டால் நிச்சயமாக பெண்கள் வீட்டில் ஏத்திகாஃப் இருப்பது தவறாகும். அதற்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது. பெண்கள் வீட்டில் ஏத்திகாஃப் இருப்பது ஃபித்அத் நூதன பழக்கம் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறியுள்ளான், நீங்கள் பள்ளி வாசலில் தங்கி ஏத்திகாஃப் இருக்கும்போது உங்கள் மனைவியருடன் கூடாதீர்கள். இவை அல்லாஹ்வின் வரம்புகளாகும், அவற்றை மீற நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் தெளிவாக கூறியுள்ளான். இந்த வசனத்தை கேட்கும்போது நமக்கு தெளிவான ஒரு ஆதாரத்தை காட்டுகிறது. எனவே பெண்கள் பள்ளிவாசலில் இருப்பதுதான் கடமையாக்கப்பட்டுள்ளது, வீட்டில் இருக்க அனுமதி கிடையாது. அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலங்களில் பெண்கள் பள்ளிவாசலில் ஆண்களுக்கு பின்னால் நின்று ஜமாஅத்துடன் தொழுதிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களும் பள்ளிவாசலில் ஒரு பகுதியில் கூடாரம் அமைத்துதான் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். அதனால பெண்கள் பள்ளிவாசலில் தான் ஏத்திகாஃப் இருக்க வேண்டும். ஏத்திகாஃப் இருப்பவர்கள் ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும். மனநிலை பாதிக்கப்படாமல் புத்திசாலித்தனமாக இருப்பதும், குளிப்பு கடமையாகாமல் இருப்பதும், மாத விலக்கு மற்றும் பிரசவ காலத்தில் இல்லாமல் இருப்பதுமாகும். ஏத்திகாஃப் மூன்று வகையாகும். அவை ஒன்று ஏத்திகாஃபை வாஜிப், இரண்டு ஏத்திகாஃபை சுன்னத், மூன்று ஏத்திகாஃபை நஃபில் ஆகும். ரமலானில் கடைசி பத்தில் இருக்கும் ஏத்திகாஃப் சுன்னத்தாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ரமலானில் பத்து நாட்கள் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். ஒரு வருடம் ஏதோ ஒரு காரணத்தினால் ஏத்திகாஃப் இருக்க முடியாமல் போனதால் அடுத்த வருடம் இருபது நாட்கள் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். அதனால் இது மிக பெரிய இபாதத்தாகவும் சுன்னத்தாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் உலக பேச்சு மற்றும் உலக விஷயங்களில் இருந்து விலகி முழுமையாக அல்லாஹ்வை இபாதத் செய்வதில் செலவிட வேண்டும். இதன் நன்மை இரண்டு ஹஜ் மற்றும் இரண்டு உம்ரா செய்ததற்கு சமமாகும். அந்த இடத்தை முதலிலேயே சுத்தமாகத்தான் வைத்திருப்போம். ஆனால் ஈதிகாஃப் இருக்கும் நேரத்தில் இது மிகவும் முக்கியம். எங்கு நாம் அமரப்போகிறோமோ அந்த இடத்தை முழுமையாக சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு அசுத்தமான பொருளும் அங்கு இருக்கக்கூடாது. அந்த பத்து நாளும் நமக்கு தேவையான குர்ஆன், தர்ஜுமா, தஃப்சீர், ஹதீத் புத்தகம் மற்றும் மார்க்க புத்தகம் எதெல்லாம் நமக்கு படிக்க வேண்டுமோ அதை மஸ்ஜிதுல் பைத்தில் ஒரு ஓரத்தில் வைத்து கொள்ள வேண்டும். சுன்னத்தான இந்த ஏத்திகாஃபை எப்படி தொடங்குவது என்றால், அதாவது பத்து நாள் சுன்னத் ஏத்திகாஃப் இருக்க போகிறீர்கள் என்றால் இருபதாவது நோன்பின் அசருக்கு பிறகு நாம் நமது மஸ்ஜிதில் பைத்தில் போய் அமர்ந்துவிட வேண்டும். அதற்கு முன்பு வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு சலாம் கூறிவிட்டு அவர்களுக்கு கை கொடுக்கலாம். அவர்களின் கைகளில் முத்தமிட்டு கொள்ளலாம். பின்பு அல்லாஹ்விடம் நம்முடைய அனைத்து பாவங்களுக்கும் பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டு ஈத்திகாஃப் இருப்பதற்கான நியத் வைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காக நான் ஈத்திகாஃப் இருக்கிறேன். அல்லாஹ் இதில் எனக்கு பரக்கத்தை கொடு, இதை ஏற்றிக்கொள்வாயாக. ஆமீன். ஏத்திகாஃபின் முக்கியத்துவம் மற்றும் கடைசி பத்து நாட்களின் பரக்கத்தை பெறுவதற்காக மஸ்ஜிதுல் பைத்திற்கு சென்ற உடனேயே இபாதத்தை தொடங்கிவிட வேண்டும். கடைசி பத்து நாட்களின் ஏத்திகாஃப் எதனால் சிறப்பு என்றால், இந்த பத்து நாட்களில்தான் லைலத்துல் கத்ரை தேட வலியுறுத்தப்பட்டுள்ளது. லைலத்துல் கத்ரு எந்த இரவில் இருக்கிறது என்றால், ரமலானின் கடைசி பத்து நாட்களின் ஒற்றைப்படையான இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பதில் தேடும்படி கூறியுள்ளார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வந்தது. அதில் லைலத்துல் கத்ரு எந்த இரவில் உள்ளது என்று சொல்லப்பட்டது. அதை ஷஹாபாக்களுக்கு அறிவிப்பதற்காக செல்லும் போது வழியில் இரண்டு பேர் சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். அதனை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சென்று அவர்களை சமாதானப்படுத்தி அவர்களை சேர்த்து வைக்கிறார்கள். அவர்களை சேர்த்து வைத்துவிட்டு கூறுகிறார்கள், நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவிப்பதற்காக வந்தேன். அது லைலத்துல் கத்ரு எந்த இரவு என்பதை உங்களை சமாதானப்படுத்தி சேர்த்து வைப்பதில் அதை நான் மறந்துவிட்டேன். பிறகு கூறினார்கள், லைலத்துல் கத்ரை ரமலானின் கடைசி பத்தில் ஒற்றைப்படை நாட்களில் தேடிக்கொள்ளுங்கள் என்று. அதனால் இந்த இரவுகளில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இபாதத் செய்ய வேண்டும். இது நாம் ஏதிகாஃபில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரியே, லைலத்துல் கத்ரை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறும்போது, நிச்சயமாக நாம் குர்ஆனை லைலத்துல் கத்ர் எனும் கண்ணியமிக்க இரவில் இருக்கிறோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்னவென்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மேலானதாகும். லைலத்துல் கத்ரை அடைவதற்காக எவ்வளவு குறைவாக தூங்க முடியுமோ அவ்வளவு குறைவாக தூங்குங்கள். இரவு முழுவதும் குர்ஆன் ஓதுதல் மற்றும் தொழுகையில் ஈடுபடுங்கள்.
குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதுங்கள் மற்றும் அழுது அழுது துஆ செய்யுங்கள். இரவில் விழித்து இபாதத் செய்வதனால் பகலில் நாம் மூன்று அல்லது நான்கு மணி நேரம் தூங்கி அடுத்த இரவில் விழிப்பதற்கு நம்மை தயார் செய்து கொள்ளலாம். போனில் யாரிடமும் பேசுவதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். உலக காரியங்களை விட்டு முழுமையாக விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் ஈதிகாஃபின் உண்மையான நோக்கமே நம்மை நாமே முழுமையாக இந்த உலகத்தில் இருந்து துண்டித்து கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் முழுமையாக நெருங்குவதாகும். யா அல்லாஹ், நானும் ஏத்திகாஃப் இருப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. நீங்களும் எனக்காகவும் இந்த உலக முஸ்லிம்களுக்காகவும் துஆ செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.